அன்பான வாடிக்கையாளர்கள், Buy sell properties அருமையான ஒரு பிளாட் வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் சந்தை பக்கம், திங்கள் சந்தையில் உங்களுக்கு தலக்குளம், தலக்குளத்தில் இருக்குது. இந்த பிளாட்டு தான் இருபத்தி ஏழு சென்ட். திங்கள் சந்தை பக்கம் தலக்குளம். இந்த பிளாட்டு தான் இருபத்தி ஏழு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. பக்கத்தில் வீடுகளெல்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ரோட்டு பாதை தான், காங்கிரீட் ரோடு, ரோட்டு பாதையோடு இருக்குது. இருபத்தி ஏழு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க.
சிலையென எண்ணாமல் கதையென தள்ளாமல் தினம் உன்னை உணர வைத்தாய். என் மனதில்
யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.
விட்டாய். சிலையென எண்ணாமல்
சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க.
உன்னை உணர வைத்தாய்.
யாருக்காவது லேண்டு வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் பைசல் ப்ராப்பர்ட்டியில் எங்களுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாகவே நிறைய எல்லா இடமுமே எங்களுக்கு லேண்ட் இருக்குது, இடம் இருக்குது, வீடுகள் இருக்குது, தோப்புகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பைசல் ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு இடங்கள் வாங்கணுன்னா உங்களுக்கு நாங்களே உங்களுக்கு பண்ணி தந்துடுவோம். இடங்கள், வீடுகள் எல்லாமே பார்த்துட்டு கூப்பிடுங்க.